உனக்கான வெற்றி பொக்கிஷத்தோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் கண்ணீரின் துயர் துடைக்க யாருமே இல்லை என்று கஷ்டத்தோடும் கவலையோடும் என்னிடம் முறையிட்டு கொண்டிருந்த என் பிள்ளையே, உன்னோடு உன் வாராகி தாய் இருந்து கொண்டு இருப்பதை மட்டும் மறந்து விடாதே. எத்துணை கஷ்டங்கள் வந்தாலும் அத்துணை இன்னல்களுக்கும் இடையிலும் போராட்டம் நிறைந்த உன் வாழ்க்கையை அங்கு முடித்து வைத்து உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் வந்து விட்டேன். என் தங்கமே, நான் உன் வாராகி அன்னைத்தான் அழைக்கின்றேன். இன்னும் ஏன் தயக்கம் காட்டிக்கொண்டே இருக்கின்றாய்? வெற்றிக்கான உன் தேடலில் இறுதியில் நீ வெற்றியை மட்டும்தான் பெறப்போகிறாய். கஷ்டங்கள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் அத்தனையும் தாண்டி உனக்கு நல்லதை தருகின்ற நற்பலனை தருகின்ற ஒன்றை மட்டும்தானே நிரந்தரமாக்க வந்திருக்கின்றேன். நீயோ கஷ்டமான காலத்திலும் கவலை நிறைந்த காலத்திலும் நமக்கு ஆறுதல் சொல்வதற்கு கூட யாருமே இல்லையே என்றுதானே கண் கலங்கி கொண்டிருந்தாய். யார் சொன்னது என் பிள்ளைக்கு இங்கு யாருமே இல்லை என்று? இவரைத்தான் நான் உனக்காக அனுப்பி வைத்திருக்கின்றேன். நீ நேசிப்பவர் யாரென்ற உண்மையை புரிந்து கொள்ளும் தன்மையை நீ இங்கு நெருங்கிவிட்டாய். என் பிள்ளையே, உன் கோபத்தையும் உன் அன்பையும் யார் ஒருவரால் நீ சொல்லாமலே முழுமையாக புரிந்து கொள்ள முடிகிறதோ அவர்கள் மட்டும்தான் உனக்கானவர்களாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் நான் உனக்கு அனுப்பி வைத்திருக்கின்றேன். இனியும் பெரும் துன்பம் வந்து நேர்ந்து விடுமோ என்று நினைத்து விடாதே. எத்துணை துன்பங்கள் வந்தாலும் அத்தனை துன்பத்திலும் இருந்து நீ நேசிப்பவரை உன்னை காப்பாற்றி உனக்கான பாதையை உனக்கு தெளிவுபடுத்தத்தான் வந்திருக்கின்றார். இந்த அம்மையானவள் உன் கூட இருக்கும்போது, இந்த நிகழ்காலத்தின் சத்தியத்தை உன் கையில் தரும்போது நீ எதற்காக மனமருந்துகிறாய்? எது உனக்கு தேவையில்லாததோ அதை நீயாகவே உன் வாழ்க்கையிலிருந்து அகற்றிக்கொள்ளும் உரிமையை உனக்கு இந்த தாய் தந்திருக்கும் போது எதற்காக மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? என் செல்ல பிள்ளையாகி நீ என்னை நிழலாக பின்தொடர்ந்து கொண்டு இருக்கும்போது நான் உன் இல்லத்தை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு சொந்தமானது எதுவும் உன் கையை விட்டு போகாது. கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. எப்படி கஷ்டம் வந்தாலும் கவலை வந்தாலும் அது நம் வாழ்க்கையை விட்டு போகத்தான் போகிறது. எதுவுமே நிரந்தரம் கிடையாது என்ற உண்மையை நீ உணர்ந்து கொள். என் பிள்ளையே, மனம் வருந்திக் கொண்டு இருப்பதனால் இங்கு என்ன நடக்கப் போகிறது? ஒன்றுமே இல்லாத காரியத்திற்காக ஏன் உன் நேரத்தையும் கண்ணீரையும் வீணடித்து கொண்டு இருக்கின்றாய்? நான் தான் உன் மீது யார் பாசமாக இருக்கிறார்கள், உன் குணம் படைத்த ஒருவரை உன்னிடத்தில் அனுப்பி வைத்திருக்கின்றேனே. அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே, சற்றும் தாமதிக்காதே. நமக்கெல்லாம் நன்மை நடக்குமா நல்லது நடக்குமா என்று நினைக்காதே. கலங்கரை விளக்கமாக உன்னை கரையேற்றுவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்திருக்கின்றேன்.
உன் மூச்சு முட்டுகின்ற அளவுக்கு உனக்கு கஷ்டத்தை இந்த தாய் தந்துவிட்டாளோ என்று எண்ணி விடாதே. கவலைப்பட்ட விஷயத்திற்கெல்லாம் உனக்கான வெற்றியை நான் தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும் இந்த தாயை தாண்டி எதுவும் நடக்காது என்பதை உணர்ந்து கொள். என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையே நான் ஒரு பொழுதிலும் வீணடிக்கப் போவதே கிடையாது. நான் உனக்கு உறுதுணையாகத்தான் இருக்கப் போகிறேன். இழப்பது எதுவாயினும் அதை இழந்த பின்பு அதை பற்றி யோசிக்காதே. அதை பெறுவதற்கு முயற்சியில் இறங்கிக் கொண்டே இரு. நான் உனக்கு உறுதுணையாகத்தான் இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை நிரந்தரமாகவும் வெளிச்சமாகவும் இருந்து உன் கையிலே உனக்கானவரை கொடுக்கத்தான் போகிறேன். நீ மனமருந்தாதே. மனமருந்திய விஷயத்திற்கு நீ நேசிப்பவரின் மூலமே ஆறுதலை பெறத்தான் போகிறாய். விடை தெரியாமல் இங்கு விழி பிதுங்கிக் கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, நீ நேசிப்பவரே உனக்கான வழிகாட்டியாக இருக்க போகிறார். உன் வாழ்க்கையை மாற்றப் போகும் ஒருவரை உன்னிடத்தில் நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன் என்று சொன்னேன் அல்லவா? இப்பொழுது அவரே உன்னை தேடி வந்து உனக்கான பாதையை தெளிவுபடுத்தத்தான் போகிறார். நம்மை விழ வைக்கவும் அழ வைக்கவும் எல்லோராலும் முடியும். ஆனால் நம்மை மீண்டும் மீண்டும் எழ வைக்கவும் அங்கு நம் தாய் ஒருவரால் மட்டும்தான் முடியும் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீயாகத்தானே இருக்கப் போகிறாய். உன் முடிவை மற்றவர்களிடம் ஒப்பிட்டு நீ ஏன் அங்கு கண்கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? உனக்கான நல்ல நேரத்தை விதித்துவிட்டுத்தான் இந்த தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வை நான் உன்னிடம் சொல்லிவிட்ட பிறகும் அது நடக்குமோ இது நடக்குமோ என்று எண்ணம் கொள்ளாதே. மாற்றத்தால் மாற்றிக்கொள்கின்ற நேரத்தை நீ தவற விடாதே. உன் வாழ்க்கையின் புண்ணிய காலத்தின் நல்ல நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். அனுபவம்தான் வாழ்க்கையை நமக்கு மெதுமெதுவாக கற்றுக் கொடுக்கும் என்று சொன்ன சொல்லிலிருந்து உன் வாழ்க்கையை கற்று தேர்ச்சி பெற்று விட்டாய். இனி உன் கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. கவலைகளை தீர்ப்பதற்கான நல்ல நேரத்தை நீ நெருங்கிவிட்ட போதிலும் உன்னை காத்து கொண்டு இருக்கும் தாயே உனக்கான வழியாக வந்து கொண்டு இருக்கும் போது இனி யாருமே இல்லையே என்று நீ கவலைப்படாதே. உனக்காக யார் இருக்கிறார்கள், யார் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை உணர்த்துவதற்குத்தான் நான் வந்திருக்கின்றேன். நான் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு விஷயத்தின் வாழ்க்கையின் சோதனையின் கஷ்டத்தையும் நான் உனக்கு மகிழ்ச்சியை அள்ளி கொடுப்பதற்காகத்தான் உன்னை செதுக்கியிருக்கின்றேன் என்பதை உணரப்போகும் நேரம் வந்திருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்வில் எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? உன் வாழ்வில் இதற்கு மேலும் கஷ்டங்கள் இருக்காது என்று தானே யோசித்து யோசித்து கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கின்றாய். அந்த கண்ணீர் வடித்த விஷயத்திற்கெல்லாம், கவலைப்படும் விஷயத்திற்கெல்லாம் உனக்கு பதிலாக நான் இங்கு தீவிரமாக வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறேன்.
இனியேனும் அது நடக்குமா இது நடக்குமா என்று யோசித்து யோசித்து உன் மன நிம்மதியினை நீயாகவே கெடுத்து கொண்டு இருக்காதே. எது நடந்தாலும் என் தாய் எனக்கு நல்ல விதியைத்தான் விதித்திருப்பாள் என்பதை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு உன் வேலையை செய்து கொண்டே இரு. உன் செயல்கள் அத்துணைக்கும் உறுதுணையாக இருந்து உன் கூடவே பயணித்து கொண்டு இருக்க இந்த வாராகி நான் வந்திருக்கும் போது உன் மனதின் கவலைகளை பற்றி நீ கலங்கி கொண்டு இருக்காதே. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயமும் கொள்ளாதே. எத்துணை விஷயங்கள் உன்னை தேடி ஓடி வந்தாலும் அத்தனையில் இருந்து உன்னை விலக்கி வைத்துவிட்டு உனக்கு நேர்மையான பாதையை காண்பிப்பதற்குத்தான் உன் தாய் வராகி வந்து இருக்கின்றேன். மனதின் கஷ்டத்தையும் கவலைகளையும் சுமந்து கொண்டு யாருமே இல்லை என்று புலம்புவதை விட இப்பொழுது உன்னருகில் யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் உனக்கானவர்கள் என்பதை புரிந்து கொண்டு நீ அவர்களின் வழியிலே செயல்படுத்தி பார். சிறிது முன்னேற்றத்தை நீ அடையத்தான் போகிறாய். முன்னேற்றம் என்பது மெதுமெதுவாக வரும்போதுதான் உன் வாழ்க்கையின் பிடிப்பான விஷயத்தை உனக்கு தெரிந்து கொள்ள முடியும். அதனால தான் தொடர் முன்னேற்றத்தை அடுக்கடுக்காக வைத்து கொண்டு இருக்கின்றேன். நீயோ அங்கு யோசிக்காதே. சற்றென்று உயர வேண்டும் என்று நினைக்காதே. கற்று தேர்வதின் மூலம் உனக்கான கவலைகள் தீர்வதற்கான வழியை காண்பிப்பதற்குத்தான் இப்படியெல்லாம் நான் வழிமுறைகளை செய்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் மனதில் என்ன இருக்கின்றது என்று அறிந்துவிட்ட பிறகும் அது எவ்வளவு முக்கியம் என்று எனக்கு தெரிந்துவிட்ட பிறகும் நான் உனக்கானதை உனக்கு தராமல் இருப்பேனா? எல்லா நேரத்திலும் நான் உன் கூடவே இருந்து உனக்கான பாதையை தெளிவுபடுத்த வந்திருக்கும் போது நீ யாருமே இல்லை என்று குழம்பிய விஷயத்திற்கெல்லாம் விடை கிடைக்கும் தருணம் வந்துவிட்டது. சோகத்தோடு இருந்த காலகட்டத்தை எல்லாம் தாண்டி இப்பொழுது அந்த சோதனை வேறோரோடு அகற்றிவிட்டு உன் மனதை நான் நல்ல நிலைமைக்கு எடுத்துச் சென்று உனக்கானவரை உன்னிடத்தில் வர வைக்கத்தான் போகிறேன். கஷ்ட காலத்தை நினைத்துத்தானே கலங்கி கொண்டிருந்தாய். இந்த தாய் உனக்கு முக்காலத்திலும் துணையாக இருப்பேன் என்பதில் நீ மறுத்து விடாதே. ஏனென்றால் என் பிள்ளைகளுக்கு தேவையானதை தேவையான தருணத்தில் கொடுப்பது என்னை தவிர இங்கு வேறு யாராக இருக்க முடியும்? சிற்பமாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றான், சிலையாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றான். என்று எண்ணி விடாதே. நல்லது நடத்தி தருவதற்கு இந்த தாயை மிஞ்சிய சக்தி இல்லை என்று நீயே கூடிய விரைவில் உணர்வதற்கான நேரத்தை நான் உனக்கு கொடுக்கத்தான் போகிறேன். இப்பொழுதும் நீ கண்ணீர் விடுகிறாய். நான் உனக்கான காரியத்தை வெற்றி பெற செய்யும் போதும் நீ கண்ணீர் தான் விடுவாய். அந்த நிலையிலோ எனக்காக நீ செய்ததற்கு நன்றி என்ற ஒற்றை வார்த்தை என்னிடம் சொல்லி என்னிடம் நீ தீர்க்கமான நம்பிக்கையை வைத்துக்கொள்ளும் அந்த தருணத்தை உனக்காக தர வந்திருக்கின்றேன். உன் மனதில் என்ன கவலைகள் இருந்தாலும் அத்தனையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான ஒரு திட்டத்தை உன் கையிலே கொடுப்பதற்காக வந்திருக்கும் போது நீ மனம் தளர்ந்து கொண்டே இருக்காதே. எல்லாவற்றிலிருந்தும் மீட்டெடுத்து உனக்கான வெற்றி செய்தி தருவதற்கு உன் வாராகி தாய் வந்திருக்கும் போது நீ எதற்காக வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? எல்லாமே விதிப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கின்றதோ என்று முடங்கி விடாதே. கஷ்டங்களை தாண்டி உனக்கான நல்விதை நான் விதைக்க வந்து இருக்கும் போது உனக்கானவர் உன்னை தேடி வரத்தான் போகிறார். ஜெயிப்பது நீயாக இருக்கும்போது யதார்த்தத்தை புரிந்து கொள். யாருமே இல்லையே என்று கவலைப்படாதே. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். ஓம் வராகி தாயே போற்றி.